ஏ கீழே போட, கீழே என்ன பெஞ்சில் வச்சுட்டு விளையாடு, பெஞ்சில் வச்சுட்டு விளையாடு. கீழே இறக்கி வச்சுக்க பெஞ்சில். அங்கே பாரு கீழே விழுந்து கிடக்கு பாரு. பெஞ்சில் வச்சுட்டு விளையாடு. கீழே இறக்கு, கீழே இறக்கு, அந்தானே விழுந்துரும். கீழே வச்சுட்டு விளையாடு. அங்கெல்லாம் வைக்காத, கீழே வை. அப்பு வாங்க, ஹாய், காலை வணக்கம். Like thank you, thank you Appu. வாங்க, நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எந்த ஊர், எந்த மாவட்டம், என்ன வேலை பார்க்குறீங்க? நாங்கள் வீட்டில் தாங்க இருக்கோம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோங்க. அரியலூர் மாவட்டம்.
கேட்ரிங் வேலை பார்க்குற மாதிரி இருக்கே. கேட்ரிங் வேலையா? ஒய்? சொட்ரு போட்டிருக்கேங்க. குளிர் அதிகமாக இருக்கறனால சொட்ரு போட்டிருக்கேன். ஆதி, கீழே போடாமல் விளையாடணும். சரியா? சரியா? கீழே போடாமல் விளையாடணும்ப்பா. லைக் போட்ட உள்ளங்களுக்கு நன்றி. லியோண்ணா வாங்க. அன்பின் உயிரே நல்லா இருக்கியா? நான் சூப்பராக இருக்கேண்ணா. நீ எப்படிண்ணா இருக்க? நல்லா இருக்கீங்களாண்ணா? என்ன பண்ணுறீங்க? நீ பார்த்து ரொம்ப நாள் ஆகிவிட்டது. ஆமாம் ஆமாம், நான் லைவ்லே வரலண்ணா. நேற்றுக்கு நைட்லேருந்து தானே லைவ் போட ஆரம்பித்தேன். என்னை ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். சாரி. அப்படிங்களா? நானும் மிஸ் பண்ணேன் உங்களை எல்லாரையும் நானும் மிஸ் பண்ணேன். ரொம்ப நாள் யாரையும் பார்க்காம எனக்கே மனசு கஷ்டமாயிடுச்சு. நேற்று நைட்லேருந்து மறுபடியும் லைவ் போட ஆரம்பிச்சிட்டேண்ணா. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. என் உயிரே நீதான், உன்னை விட முடியுமா? ஓகே ஓகேண்ணா, thank you thank you. அண்ணா என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? வீடியோஸ்லாம் பார்த்தேன், செம்மையா மாஸ் பண்ணியிருந்தீங்க டான்ஸ்னா. பிப்ரவரி 18ஆம் தேதி உன்னை பார்க்கலாம் வருகிறேன். வாங்க வாங்கண்ணா வாங்க. தங்கச்சியை பார்க்கறதுக்கு என்ன, வாங்க வந்து பார்த்துட்டு போங்க. எனக்கும் பிப்ரவரி 14 தானே என்னோட கல்யாண டேட்டு. வாங்க, கல்யாண நாள் வாங்க அன்னைக்கு.
ஊர் மட்டும் சொல்லி தங்கச்சி, மறந்து போயிருந்தேன். அரியலூர். தினேஷ் வாங்கப்பா. பரணி வாங்க. அண்ணி வணக்கம். இனிய காலை வணக்கம். இனிய காலை வணக்கம், வாங்க.
இல்ல, இல்ல.
ம். சோ உளுந்துச்சு பாருப்பா, அதை எடுத்துட்டு வாப்பா. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. கீழே உழுவுது பாருப்பா. இரு இரு, அம்மா போட்டு முடிச்ச பிறகு எடுத்துட்டு வா. ஆதி, ஆ, கீழே விழுந்துரும்பா.
போட்டு முடிச்சிட்டேன்.
ம்.
போட்டு முடிச்சிட்டேன்.
இன்னும் முடிக்கல, முடிக்கல. இப்பதான் போட்டுக்கிட்டே இருக்கேன். இரு, அது மாதிரி பண்ணக்கூடாது. இரு, நான் போட்டு.